இவனுங்க பண்றதுக்கு எவன் தாலியா இருக்கிறது, எங்க தாலியா இருக்கிறதா? கரண்ட் கம்பி புடிச்சின்னு Vijay என்றான். செத்து போட்டா கூட பரவாயில்ல, Vijay ஒருத்த கொடை கம்பி எடுத்துன்னு போய் Vijay எடுத்துன்னு கரண்ட் கம்பியில் விட்டான். அடிச்சு தூக்கி நாற்பது சீரடிச்சிச்சு. ஆனா அவன் ஜாவல. இப்படி வெறி பிடிச்ச கூட்டம் தான், இந்த மாதிரி கோமாளி கூட்டம் தான், முட்டா பசங்க என்ன பண்ண சொல்றீங்க? அப்படிலாம் திட்டதான் கூடாது. ஆனா இவனுங்க பண்றதுக்கு எவன் தாலியா இருக்கிறது, எங்க தாலியா இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்தான். அங்க இருக்கிற அதிகாரிங்க அவனை அப்பயே அரெஸ்ட் பண்ணியிருந்தா, அவனை மாடு குட்டியோ கண்ணு குட்டியோ மயிறு குட்டியோ அவன் ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணியிருந்தா அங்க போய் தளபதி சொன்னாரா சாராயம் காய்ச்சி சொல்லி? உடனடியாக அந்த டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் மாண்புமிகு அண்ணன் அருணைய அருணையாளர் அண்ணன் ஏவாவில் அங்கே முகாமிட்டார், அங்கே முகாமிட்டார். பத்து லட்சம் கொடுத்தனா சாராயம் குடிச்சு செத்துட்டா பத்து லட்சம் கொடுக்காரு தானே. அந்த பையன் ராமதாஸ் என் பேரே உன் பக்கத்துல போடாத அந்த பொறுக்கி போய் அன்புமணி சொன்னான். அவன் குடும்பம் நடுரோட்டில் நிக்குதே, அதுக்கு நீயா இங்க அழுதாரு பொய்யாமொழி அங்கே அழுகணும், அழுவ மாட்டோம்டா நாங்க ஏன்டா அழுகுறோம் சாராயம் குடிச்சு. இது அப்படி இல்லை, குழந்தை செத்து போச்சு, முழு மாத கர்ப்பிணி, நான் நாலு நாள்ல பிரசவம் போகுது, அவன் வீட்டுக்காரன் செத்துட்டான், கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு செத்துட்டாங்க. அந்த சாவியும் கள்ளச்சாராய சாவியும் ஒன்றா சேர்த்து பேசுகிற அன்புமணி ஆகட்டும் இல்லை எந்த மணி ஆகட்டும், அவனுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை.